மடப்புரம் காளியை பற்றி நான் நிறைய பதிவுகள் போட்டிருக்கேன்ப்பா, உங்க எல்லாருக்குமே தெரியும். இந்த கோவிலுக்கு போயிட்டு அவள்கிட்ட நன்னா அழுது வேண்டிண்டு ஒரு எலுமிச்சம்பழ மாலையை வாங்கி சாத்திட்டு அதை திருப்பி உங்கள் ஆற்று கொண்டு வந்து உங்கள் ஆற்று நிலையில கட்டி வைங்கோன்னு நான் ஆல்ரெடி ஒரு வாட்டி நான் நிறைய பதிவுகளை சொல்லியிருக்கேன். அந்த மாதிரி பண்ணினவா எல்லாருமே வந்துட்டு, மாமி இப்போ கொஞ்சம் நன்னா இருக்குது, நான் பண்ணியிருக்கேன் அது, பட் இப்போ நன்னா நான் ஃபீல் பண்ணுறேன் அப்படிங்கிற மாதிரி திருப்பி எனக்கு நிறையா பேர் ஃபோன்லையும் சொல்லியிருக்கா. அண்ட் நீங்கள் அந்த மாதிரி நன்னா வேண்டிண்டு அவளுடைய காயத்ரி மந்திரம், காளியுடைய காயத்ரி மந்திரத்தை மட்டும் நீங்கள் நன்னா அவள் கோவிலில் உக்காந்துட்டோ சொல்லிட்டோ, அல்லாட்டி உங்கள் ஆற்றுலையே விளக்கேற்றி வச்சுட்டு உங்களோட குலதெய்வத்துக்கு அந்த காமாட்சி விளக்கை ஏற்றிட்டு காளிக்குன்னு ஒரு விளக்கு தனியாக அகல் விளக்கு, நெய்யோ இல்லை நல்லெண்ணெயோ இல்லை நெய் தீபமோ இல்லை தீபம் எண்ணெய், அந்த மாதிரி எண்ணெய் மாதிரி ஒரு எண்ணெயை ஊற்றி பஞ்சு திரி போட்டு நன்னா வேண்டிக்கிண்டு ரெண்டு எலுமிச்சம்பழத்தை நன்னா அலம்பிட்டு வைங்கோன்னு நான் ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன். அதை அந்த மாதிரி வச்சுட்டு இந்த ஒரு காயத்ரி மந்திரத்தை, காளியுடைய மந்திரத்தை மட்டும் நீங்கள் நன்னா ஜபிச்சேன்னாக்கா இப்போ 3 முறை இல்லாட்டி 7 முறை இல்லாட்டி 5, 11, இந்த 11க்குள்ளே இந்த நம்பரில் எந்த மாதிரி நம்பரை செலக்ட் பண்ணிக்கோங்க. என்னால் ரொம்ப பிஸி, எனக்கு மூணு வாட்டி தான் சொல்ல முடியும்னா சொல்லுங்க. அப்படி இல்லை நான் 7 வாட்டி ஜெபிப்பேன்னா ரொம்ப சந்தோஷம். இல்லை மாமி நான் 11 வாட்டி ஜெபி, ஏன்னா 2 லைன் கூட இது கிடையாது, நீங்கள் தாராளமாக 11 முறை கூட ஜெபிக்கலாம். அப்படி நீங்கள் ஜெபிச்சேன்னாக்கா கண்டிப்பான முறையில் 11 நாள் விதின் 11 டேஸில் நன்னா உங்களுக்கு ஒரு சேஞ்சு கண்டிப்பாக கிடைக்கும். ஏன்னா காளி வந்துட்டு கண்கண்ட தெய்வம், கலியுக தெய்வம் அப்படிம்பா. இந்த ஆல்ரெடி நான் சொல்லியிருக்கேன், இந்த காளி, அதுக்கப்புறம் நரசிங்க பெருமாள், அப்புறம் துர்க்கை அம்மன், இவாளுக்கெல்லாம் வந்துட்டு சக்தி ரொம்ப ஜாஸ்தி. நம்ம நினச்சா உடனுக்குடன் அந்த காரியத்தை அவள் நிறைவேற்றி கொடுப்பாள் அப்படின்னு சொல்லி நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன் இல்லையா? ஸோ அந்த மாதிரி மனசார அழுதுண்டு அவள் இடத்துல போய் உக்காந்துண்டு நன்னா வேண்டிண்டு அந்த பழத்தை அவளுக்கு வாங்கி கொடுத்துட்டு அந்த பழத்துலேருந்து ஒரு மாலையை வாங்கிட்டு வந்து உங்கள் ஆற்று நிலவாசப்படியில் கட்டுங்கோ. அப்படி இல்லையா ஒரு 4 பழம் 5 பழம் கோவிலில் கொடுத்தாளா அந்த பழத்தை வாங்கிட்டு வந்து உங்கள் ஆற்று பூஜை ரூமில் வச்சாலே போதும், உங்களுக்கு ஒரு பிரச்சனை எதுவுமே வராது. அத்தனை கஷ்டங்களும் நீங்கி பணவரவோ இல்லை ஐஸ்வர்யம், அதுக்கப்புறம் வேற ஏதாவது குழந்தை பாக்கியம் எல்லாமே கிடைக்கும். இதோ அந்த காயத்ரி மந்திரம். ஓம் காளியாச வித்மகே சமசான வாசின்மை தீமகி தன்னோ அகோர பிரச்சோதயாத். இவ்வளோதான், வேற ஒன்றுமே கிடையாது. இதை நீங்கள் உங்களால் 11 தடவை சொல்ல முடியும்னா ரொம்ப விசேஷம். இல்லை 5 முறையாவது சொல்லுங்கோ. கண்டிப்பான முறையில் 11 நாட்களுக்குள் உங்கள் ஆற்றுல ஒரு நல்ல ஒரு சேஞ்சு கண்டிப்பான முறையில் கிடைக்கும்.